எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இயற்கை மருத்துவத்தில் எல்லா கீரைகள் அதனுடைய பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அகத்திக்கீரை இரத்தத்தை சுத்தமாக்கி பித்தத்தை தெளிய வைக்கும். காசினி கீரை சிறுநீரகத்தை நன்கு செயல்பட வைக்கும், உடல் வெப்பத்தை தணிக்கும். சிறு பசலை கீரை சரும நோய்களை தீர்க்கும், பால்வினை நோயை தீர்க்கும். பசலை கீரை தசை பலமடையச் செய்யும். கொடி பசலை கீரை பெண்களுக்கு வெள்ளைப்படுவதை குணப்படுத்தும், மேலும் நீர் கடுப்பை குணப்படுத்தும். மஞ்சள் கரிசலை கீரை கல்லீரலை வலுவாக்கும், காமாலையை குணப்படுத்தும். குப்பை மேனி கீரை பசியை தூண்டும். அரைக்கீரை ஆண்மையை பெருக்கும். புளியங்கீரை இரத்த சோகையை குணப்படுத்தும், கண் நோயை சரியாக்கும். பின்னாக்கு கீரை வெட்டை.